அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட மதிய வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா, மாமா இறந்ததுலேருந்து வீடியோவே போடவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் வீடியோ வந்து போட முடியலை. அது மட்டும் இல்லாமல் வேறு வீடியோவும் இல்லை, இனிமேல் தான் எடுத்து வந்து போடணும். அதனால தான் வந்து வீடியோ போட முடியலை. இப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வந்து போடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பார்த்துட்டு இதே மாதிரி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மீனவே சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறோம். இந்த மீன் வந்து பாறை மீனுன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் காலங்கெட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ இந்த மீனை வந்து நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறோம். ரெண்டு விதமான மீன் இருக்குது. இப்போ ரெண்டையும் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறோம்.
இந்த மீனில் வந்து பிளால் வந்து சிறுசாக இருக்கும். இந்த மாதிரி அருவாமனையில் வச்சு சுரண்டணும்னா அந்த பிளாலெல்லாம் போயிடும். நம்மளுக்கு தீத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீனெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம் லாஸ்ட்டாக. மீனெல்லாம் வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு. இப்போ அலசிட்டு இருக்கிறேன். சுத்தமாக அலசி முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
நான் வந்து மீன் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இது யாரு? நம்ம கோழியா?
நம்ம வீட்டு கோழி தான். 4 கோழி வாங்கி விட்டோம், 2 கோழி தான் நிற்கிது. 2 குஞ்சு நாய் பிடிச்சிக்கிட்டு போயிட்டு, அதனால் பக்கத்துலேயே விட்டு பார்த்துக்குறோம். அடுப்பெல்லாம் வேற பேத்து வச்சுட்டு போயிடுதுங்க நாய்.
ம்.
நாய் ரொம்ப தொல்லை பண்ணுது.
குளிருக்கு வந்து உள்ளே படுத்துரும்.
மழை பெஞ்சிச்சு 2 நாள் தொடர்ந்து. அடுப்பில் வந்து நாய் படுத்துட்டு அடுப்பெல்லாம் பேத்து வச்சுட்டு போயிட்டு.
தேங்காய் நினச்சிக்கிட்டு போகுது.
தாத்தா என்ன பண்ற?
என்ன உட்காந்துருக்குறேன்.
என்ன பண்ற? ஆ, சாப்பிட்டியா?
என்னப்பு சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டியா என்ன? ஆ.
தெரியுதா உங்களை கேளுங்க.
ஆ?
அது தெரியும், ஏதோ அரை குறையா தெரியும்.
ஆத்தா புல்லு பிடிங்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்ல உட்காந்துருக்காங்க.
ம், சும்மா உட்கார முடியாமல் இந்த கொல்லையில் உள்ள புல்லெல்லாம் போய் பிடுங்குது.
மீன் சுத்தம் பண்ண கேட்டாங்க வர்றோன்னு, நாங்க தான் வேண்டாம் தான் உட்காந்துக்கத்தான்னாச்சு.
ம் ம்.
குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ குழம்பு தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
மீனெல்லாம் வந்து சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெரிய மீனாக இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன்.
ஆத்தாவுக்கு ஒன்றும் வேலை கொடுக்கலன்னு கோவத்தில் இருக்கு. கொல்லையில் புல்லு பிடுங்கலையா?
ஆ.
புல்லு
அங்கே வெயிலாக நிழலா இருக்குது.
நிழல்ல வெயில் அடிக்குது.
வெயிலில் எனக்கு கண் தெரியாது.
ஆ.
இந்த பக்கமெல்லாம் நிழலா இருந்துச்சு, பிடிச்சி போட்டேன்.
ம்.
அங்கே வெயில் தான் சொல்லும் போயிருந்து.
வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், மீனெல்லாம் சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கலா வந்து குழம்பு தாளிச்சிக்கிட்டு இருக்கு. நான் போய் பாத்திரம் விளக்க போகிறேன். ஓகேவா கலா?
வைங்கக்கா.
தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து புளி வந்து தேவையான அளவுக்கு எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். அதிலே வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூளும் கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம்.
சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை கழுவிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க ஏன் பெயிண்ட் அடிக்கலை அப்படின்னு. எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தா அடிக்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாமா அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க. அதனால வந்து நாங்கள் இன்னும் ஒன்றும் பெயிண்டெல்லாம் அடிக்கலை, அப்படியே இருக்குது.
அடுப்பில் வந்து குழம்பு தாளிச்சிட்டேன், கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டுக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம். ஆத்தாவுக்கெல்லாம் மத்தியானம் டீ குடிச்சு பழகிருச்சு. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து மத்தியானம் கொஞ்சம் கொஞ்சம் டீ போட்டு கொடுத்துட்றேன். குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ திறந்துட்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம மீன் சேர்க்கலாம். மூட வேணாம், இனிமேல் வந்து அப்படியே திறந்தே வச்சுக்க வேண்டியதுதான்.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு ஆடை படந்து வந்துருச்சு பாருங்க. மீன் குழம்பெல்லாம் இந்த மாதிரி வந்து கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்ம மீன் போடுறப்போ ரொம்ப தண்ணியாகிடும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறப்ப மீன் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது கூட மீனை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாம். கரையாத மீனாக இருந்துச்சுன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த கடல் மீனெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதனால வந்து மீனை சேர்த்துட்டு அதுக்கப்புறமே தேங்காய் சேர்த்துங்க. அரைச்சி வச்ச தேங்காவை. எல்லா மீனுக்கும் தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு சில மீனுக்கு மட்டும் நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம்.
டீ போட்டுட்டேன், பாத்தாவுக்கு டீ கொடுத்துடலாம். தா இந்தா டீ குடி.
அடுத்து நாங்களும் வந்து டீ குடிக்க போகிறோம். ஆத்தா கொடுத்தாச்சு.
மீன் தேங்காவெல்லாம் சேர்த்து பாருங்கள், குழம்பு ஒரு கொதி வந்துடுச்சு. இதுக்கப்புறமும் நம்ம விட்டுட்டோம்னா மீனெல்லாம் வந்து கரைஞ்சிடும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இறக்கிடலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒலை போட்டிருக்கிறோம். ஏற்கனவே காலையில் வடித்த சாதம் வேறு இருக்குது. அரிசியை கம்மியாக போடுறதுக்காக சின்ன பானையில் போட்டிருக்கிறோம்.
எங்கள் ஆத்தா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் டீ குடித்தோமா 3 பேர், அந்த 3 பேர் டம்ளரையும் வந்து ரெடியாக எடுத்து கழுவுறது இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
வீடியோ எடுக்கிறவங்க பின்னாடி வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாங்க பாருங்க ஆத்தா.
ஒரு நிமிஷம் கம்முன்னு உட்கார மாட்டாங்க. ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
கம்முன்னு உட்காருன்னு சொன்னோம்னாக்கா நான் சாப்பிட்றதுக்கு வந்து நான் அப்படியே ஏதோ ஒரு வேலை பார்த்தா தான் எனக்கு உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களால என்ன வேலை முடியுதோ அந்த வேலையை பார்த்துட்டு அவங்களுக்கு முடியலைன்னா வந்து உட்காந்துருவாங்க. நாங்கள் சொன்னாலாம் கேட்கவே மாட்டாங்க. அவங்களா வந்து அவங்களுக்கு எந்த வேலை செய்ய தோணுதோ அந்த வேலையை செய்வாங்க.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா?
ஏன் டம்ளர் கழுவணும், டீ குடிச்சோம்ல,
ஏன் வேற யாரும் கழுவ மாட்டாங்களா?
டம்ளர் கழுவி வைப்போம்னு தான் எழுந்திருக்கேன்.
பேத்தியை கழுவ மாட்டாங்களா?
ஆ
பேத்தி கழுவ மாட்டாங்களா?
அத்தா, நீங்க அந்த வேலையை பார்க்காம உட்காந்துருந்தா என்ன?
ஆஹா.
நான் கழுவுறேன் டம்ளரு. நான் கழுவட்டான்?
என்ன என்னவா
நான் கழுவுறேன், நீ உட்காந்துரு.
நீ கழுவுறியா?
ஆ.
பாருங்க, எங்களோட மதிய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.